அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் கண்ணியமான ரமதானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இன்று ரமதானுடைய மாதம் பிறை பதினாறு, பிறை பதினேழு மிக முக்கியமான ஒரு நாள். பத்ருடைய யுத்தம் நடைபெற்ற அந்த நாள் ரமலானினுடைய மாதம் பிறை பதினேழு. அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு வெற்றியை கொடுத்தான். மிக முக்கியமான ஒரு நாள் இந்த பத்ருடைய தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளிலே நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய தேவைகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே பூர்த்தி செய்து தரப்படும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் பிறை பதினேழு வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாள். பத்ருடைய யுத்தம் நடைபெற்ற நாள். மிகவும் சிறிய ஒரு சஹாபாக்கள் கூட்டம் மிக பெரும் படையை எதிர்கொண்டு வெற்றியடைந்த நாள் இந்த பத்ருடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அந்த யுத்தத்திலே நபி அவர்களுக்கு உதவி செய்தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீஹி லிசாலிஹில் அஅமாலி வக்தி லீ ஃபீஹில் ஹவாயிஜ வல் ஆமால யா மன் லா யஹ்தாஜு இலா தஃப்ஸீரி والسؤال يا عالما بما في صدور العالمين صل على محمد وآله الطاهرين. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم اهدني فيه لصالح الأعمال واقض لي فيه الحوائج والآمال يا من لا يحتاج إلى التفسير السؤال يا عالما بما في صدور العالمين صل على محمد وآله الطاهرين. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், இந்நாளில் நீதியான செயல்களை நோக்கி என்னை வழி நடத்துவாயாக, என் தேவைகளையும் நம்பிக்கைகளையும் நிறைவேற்றுவாயாக. நீயே விளக்கங்களோ கேள்விகளோ தேவைப்படாதவன், நீயே உலக மக்களின் நெஞ்சில் உள்ளதை அறிந்தவன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவரது குடும்பத்தின் மீது பரக்கத்தை புரிவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் இந்த மிகச்சிறந்த நாளிலே ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை முன்வைப்போம். அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான்.